Hello friends, welcome back KP astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக கும்பராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன சுவாரஸ்யமான தாள்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? தற்போது தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதம் முடிந்து 12வது மாதமான பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆயிட்டுன இந்த பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறப்போகுது. அதில் கும்பராசிக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கும்பராசிக்கார நேயர்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இருக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் செயல்படணும். அந்த வகையில் பங்குனி மாதத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். பங்குனி மாதத்தில் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோவை வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசிக்காரங்க உங்களுக்கு இந்த பங்குனி மாத பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் என்னன்னா, தமிழ் மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய மாதம் என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கடைசி மாதத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப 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 அவசியம். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த எல்லாருக்குமே இப்போ நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. இப்போலாம் எது செய்கிறதா இருந்தாலும் நம்ம ராசிக்கு எப்படி இருக்குது, நேரெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு பண்ணுற அளவுக்கு எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. சரி வாங்க, பங்குனி மாத பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பங்குனி மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் வந்து இருக்குது. பங்குனி மாதத்துடைய சிறப்புகளையும் இந்த மாதத்தில் இப்படி வழிபட்டால் முழு பலன்களை பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. எப்படி வழிபட்டால் முழு பலன்களை பெறலாம் என்பதையும் இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை வந்து கும்பராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். புரட்டாசி மாதம் எப்படி தெய்வீகமான மாதமாக கருதப்படுகிறதோ அதற்கு இணையாக கருதப்படக்கூடிய ஒரு மாதம்தான் பங்குனி மாதம். மற்ற எல்லா மாதங்களை போலவே பங்குனி மாதத்துலேயும் நிறைய விசேஷமான நாட்கள் வரும். அதில் அமாவாசை தினமும் ஒன்று. இன்றைய அந்த அமாவாசை தினத்தில் என்னென்ன செய்தால் நமக்கு மேலான பலன் கிடைக்கும், மேலும் பங்குனி மற்றும் அந்த நாட்களில் எப்படி நாம் வழிபாடு செய்வது முழு பலனை பெற முடியும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பங்குனி மாதம் டெய்லியுமே காலையில் எந்திரிச்சு குளித்து முடித்து ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் வேதிர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரலாம். டெய்லினா டெய்லி இல்லை, இந்த பங்குனியில் ஏதாவது ஒரு நாட்கள் இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி ஏதாவது ஒரு நாள் பண்ண முடியல அப்படின்னா ஸ்பெஷலாக அமாவாசை வருதுல பங்குனியில் அன்னைக்கு செய்கிறது ரொம்ப நன்மை பயக்கும். ஒருவேளை அமாவாசை அன்னைக்கு கூட சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் தர முடியாதவங்க இந்த தினத்தில் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள் எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். இப்படி செய்தால் ஆத்தங்களை குளக்கரையில் வேதிர்கள் கொண்டு தர்ப்பணம் செய்த புண்ணியத்தை பெற முடியும். அதே போல் யாசகர்களுக்கு இந்த மாதத்தில் அன்னதானம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேர் இல்லாமல் தவிக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்க பங்குனி மாதம் விரதம் இருந்து உங்கள் இஷ்ட அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்தீங்கன்னா அம்மனுடைய அருகத்தால், அதாவது அம்மனுடைய அருட்பார்வையால் உங்களுக்கு நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஸோ புத்திர பாக்கியம் வேணுங்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்க. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கும்ப ராசிக்காரங்க தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான பங்குனி மாத தினத்தில் ஏதாவது ஒரு நாள் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அந்த நாளில் அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும். இப்படி செய்வதால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். புதிய தமிழ் வருடம் பிறக்கும்போது தொழில் வியாபாரம் ஓஹோன்னு இருக்கும். இதுதாங்க சிறப்பு. இப்படி சிறப்பு மிக்க இந்த பங்குனி மாதத்தில் நான் சொன்னது போல் நீங்கள் வழிபாடு வந்து செய்யுங்க. அதுவும் அமாவாசை தினத்தில் நான் சொன்னதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா பித்ரு சாபம், குலசாபங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கள் பெறும். அப்புறம் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் நீடித்த தட தாமதம் நீங்கும். மெயினாக உணவிற்கு கஷ்டப்பட்ட நிலை என்றென்று ஏற்படாமல் மாறும். ஸோ பங்குனி மாதத்தில் இந்த மாதிரியாக நீங்கள் கண்டிப்பாக செய்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பலனையுமே வந்து தரும். மேலும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு உதவியாக இருக்கும். அதனால் மறக்காமல் கும்ப ராசிக்காரங்க பங்குனி மாதத்தில் இந்த மாதிரி வழிபாடு செய்ய பாருங்கள். இப்பேற்பட்ட இந்த சிறப்புமிக்க பங்குனி மாதத்தில் கும்பராசிக்காரங்க உங்களுக்கு பணம் கொட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக தொழில் பூமி விஷயங்களில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கொட்டும். ஏன்னா ஜென்மசனி விலகுது, அப்போ மகிழ்ச்சி பொங்கும். ஜென்மசனி விலகிறதே உங்களுக்கு இந்த மாதிரியான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ என்ன மாதிரியான சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மாசி மாதம் முடிவடைந்து பங்குனி மாதமானது தொடங்கிருச்சு. இந்த பங்குனி மாதத்தில் கிரகநிலைகள் பொறுத்து தான் கும்பராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன், பரிகாரம், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குறித்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் இந்த டைம் சனிக்கிழமை மாதமாக பிறந்துருச்சு. இது ஒரு அற்புதமான நாளில் பிறந்ததுனால இந்த மாதமே ரொம்ப சக்தி வாய்ந்த மாதம் என்று சொல்லப்படுது.
ஏன்னா சூரிய பகவான் தனது குருநாதர் பிரகஸ்பதியாகிய குருவாகிய மீனத்தில் வந்து அமர்ந்து இதுவரை தன் கற்ற பாடங்களெல்லாம் தனது குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண்களை பெற்று தேர்வில் தேர்ச்சடையக்கூடிய மாதம் இந்த மாதமாக சொல்லப்படுது. இந்த மாதம் இந்த மாதிரியாக இருக்கிறதுனாலேயே என்னவோ நம்மளுக்கு பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய மாதமாக இயற்கையாகவே இந்த மாதம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரி, செலவு, சேமிப்பு என்ன என்று கணக்கு பார்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் 12வது மாதமாக இந்த பங்குனி மாதத்தில் கடைசி நட்சத்திரமாக வரக்கூடிய பங்குனி உத்தர பெருவிழா என்ற சிறப்பு இம்மாதத்தில் தான் கொண்டாடப்படுது. ஸோ விசேஷமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதத்தில் தான் ராமநவமி என்பது கொண்டாடப்படும். வழிபாட்டு மாதம், வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரக்கூடிய மாதம்லாம் என்று இந்த மாதம் அழைக்கப்படுகிறது. ராமர் சீதாதேவியை மணந்து கொண்ட மாதம், இலைகள் உதிர்ந்து பச்சை இலைகள் துளிர்க்கக்கூடிய மாதம், ஸ்ரீ தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதம், சந்திரன் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம், திருமாலுடைய திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதம். இந்த மாதிரி பங்குனி மாதம் பல விசேஷங்கள் நிகழ்ந்ததாக புராணங்களிலே கூறப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட இந்த பங்குனி மாதத்தில் கும்பராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியானது விலகுது. இது காது, மூக்கு, தொண்டை, வாய், தலைப்பாகங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கால் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வாகனங்கள் தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் உண்டாகும். மெயினாக தெய்வ மார்க்க பயணங்கள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். குருமார்களை சந்திக்கக்கூடிய யோகம் உண்டாகும். தொடர்ச்சியாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவு தீரும். ஆக மொத்தம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்ற இறக்கம் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வேற்றுமொழி பேசக்கூடிய மனிதர்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் இறங்குனீங்கன்னா அனுகூலம் உண்டாகும். மெயினாக பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றம் உங்களுக்கு உண்டாகும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்துனீங்கன்னா வெற்றியானது சூட முடியும். திருமணத்தில் ஏற்பட்டு வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். ஸோ திருமண தடை நீங்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். சுபகாரிய தடைகளில் நிவர்த்தியானது ஏற்படும். குடும்பத்தில் புதிய வரவுகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகளுடைய விஷயங்களில் கோபதாபங்களை தவிர்க்கிறது நன்மை பயக்கும். அப்புறம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றமானது வரும். பழைய நண்பர்கள் உறவினர்களை சந்திப்பதற்கு சூழல்கள் உங்களுக்கு உண்டாகும். நீண்ட காலமாக மனத்தங்களாக இருந்து வந்த நண்பர்கள் உறவினர்கள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு நிவர்த்தி ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சளி வீசிங் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாகன அமைப்பு புதிய முயற்சிகளை அனுகூலம் உண்டாகும். இளைய பருவனத்திற்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஏற்றம் உண்டாகும். அதாவது இளம் வயதில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி உண்டாகும். 50 வயதுக்கு உட்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு தொட்டதையெல்லாம் துலங்கும் யோகம். ஸோ யோகமான காலகட்டமாக இருக்கும். அப்புறம் தைரியம், நம்பிக்கை உண்டாகும். வியாபார, தொழில், படிப்பு, உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். தாய் வழி தந்தை வழி உறவு மேன்மை ஏற்படும். எதிர்பார்க்காத அனைத்து விஷயங்களையும் ஏற்றம் உண்டாகும். திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் ஏற்றம் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். ஸோ கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமாக இருக்கும். நீங்கள் நரசிம்மர் வழிபாடு செய்தீங்கன்னா தைரியம் இன்னும் கிடைக்கும். எதிரிகள் அப்புறம் சத்துருக்களிடமிருந்து பாதுகாப்பும் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு ஏற்றத்தையும் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாத ராசி பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மீன ராசிக்காரங்களுக்கு இதே போல் பங்குனி மாதத்துடைய சிறப்பு பலனை வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.